சென்னை வந்ததும் அமித்ஷா கொடுத்த சமிக்ஷை. ANNAMALAI-க்கு என்ன பொறுப்பு? யார் அடுத்த மாநில தலைவர்? மீண்டும் தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை தொடர்வாரா அல்லது தமிழக பாஜக தலைவர் மாற்றம் செய்யப்படுமா? தற்பொழுது பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு ராஜ்யசபா எம்பி கொடுத்து மத்திய அமைச்சராக போகிறார் என்கிற செய்தி உண்மையா என தமிழக பாஜகவையும் அண்ணாமலையையும் சுற்றி நடக்கும் பரபரப்புக்கு மத்தியில் சென்னை வந்ததுமே இந்த பரபரப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்து அடுத்து யார் மாநில தலைவர் என்பதை சமீட்சை மூலம் உறுதி செய்துள்ளார் அமித்ஷா. அந்த வகையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு பிரதமர் மோடி திண்டுக்கலுக்கு நிகழ்ச்சி ஒன்றுக்கு வந்து அப்போது நடந்த ஒரு பரபரப்புக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் சமீட்சை கொடுத்துவிட்டு எப்படி சென்றாரோ அதே போன்ற ஒரு சமீட்சையை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தற்பொழுது செய்துள்ளார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றம் குறித்த வதந்திகள் தற்பொழுது போன்றே பரபரப்பாக பேசப்பட்டது. குறிப்பாக பாஜகவில் இருக்கும் திராவிட ஏஜென்ட்டுகள் அப்போது எடப்பாடி பழனிசாமிக்கு விசுவாசத்தை காண்பிக்க டெல்லி தலைமைக்கு பாஜக தலைவர் அண்ணாமலையை மாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காக புகார் மேல் புகார் கொடுத்து வந்தனர். மேலும் பிரதமர் மோடி உட்பட டெல்லி பாஜக தலைமை அண்ணாமலை மேல் கோபத்தில் உள்ளனர் என்றெல்லாம் வதந்திகள் அப்போது பரப்பப்பட்டு வந்தது. அப்படி ஒரு சூழலில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு திண்டுக்கல் வந்த பிரதமர் மோடி திண்டுக்கல் நிகழ்வுக்கு பின்பு திண்டுக்கல்லில் இருந்து மதுரை விமான நிலையம் வரை அண்ணாமலையை தன்னுடைய காரில் அமர வைத்து ஒரே காரில் பயணித்து பாஜக தலைவர் அண்ணாமலை தலைவராக தொடர்வார், இனி இவரை பற்றி புகார் தெரிவிக்கணும் என்று டெல்லி பக்கம் வந்து விடாதீங்க என்று பிரதமர் சமீட்சை கொடுத்துவிட்டு சென்ற பின்புதான் பாஜக தலைவர் அண்ணாமலை சுற்றி இருந்த சர்ச்சை முடிவுக்கு வந்தது. இந்த நிலையில் தற்பொழுது தமிழகம் வந்துள்ள அமித்ஷா தமிழக பாஜக அடுத்த தலைவர் குறித்து ஆலோசனை முடிவு செய்யதான் வருகிறார் என்றெல்லாம் பரபரப்பாக பேசப்பட்டு வந்த நிலையில் இதெல்லாம் பேசி என்ன முடிவு செய்ய, அதான் ஏற்கனவே பாஜக தலைவராக அண்ணாமலை தொடர்வார் என்று முடிவு செய்து விட்டாச்சு என சமீட்சை கொடுக்கும் வகையில் பாஜக தலைவர் அண்ணாமலையை தன்னுடைய காரின் முன் இருக்கையில் அழைத்து மத்திய அமைச்சர் அமித்ஷா அமர வைத்து ஒரே காரில் அமித்ஷா அண்ணாமலை இருவரும் பயணம் செய்துள்ளது. அடுத்த பாஜக தலைவரில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை சமீட்சை மூலம் உறுதி செய்துள்ளார் அண்ணாமலை. இந்த நிலையில் அண்ணாமலையை தன்னுடைய காரில் முன் இருக்கையில் அமர வைத்து அமித்ஷா கொடுத்த சமீட்சை திராவிட கட்சிகளுக்கு பேரிடியாக இருந்ததோ இல்லையோ, பாஜகவில் இருக்கும் திராவிட ஏஜென்ட்டுகளுக்கு பேரிடியாக விழுந்துள்ளது. அந்த வகையில் அடுத்த பாஜக தலைவர் அண்ணாமலை தொடர்வார், தமிழக பாஜக தலைவர் மாற்றம் கிடையாது என அமித்ஷா சமீட்சை மூலம் வெளிப்படுத்தியுள்ளதை தொடர்ந்து பாஜக தரப்பினர் கொண்டாடி வருவது குறிப்பிடத்தக்கது.